ஹாய் மக்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னவாக இருக்கும் இது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருக்கு என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக இப்போ நான் சொல்ல போகிறேன் மக்களை நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க டிஎன்பிசி குரூப் ஃபோர் கொஷின்கள் ஒலைச்சுவடியிலிருந்து எடுக்கப்பட்டன அப்படின்ட்டு நிறைய பேர் குற்றம் சாட்டி போராட்டங்கள் நடத்த இருக்காங்க அவங்க ஒரு பக்கம் போராட்டம் நடத்தினாலும் சரி நாங்கள் ரிசல்ட்டை வெளியிட்டே ஆகுவோம் அப்படின்ட்டு டிஎன்பிசி ரிசல்ட்டை வெளியிட்டில் மும்முரமாக இருக்காங்க ஸோ இன்னும் ஒரு இரு தினங்களில் டிஎன்பிசி குரூப் ஃபோருடைய அஃபீஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி இரண்டு மற்றும் மூன்று இந்த தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக உங்களுக்கு கிடைத்துவிடும் இதில் எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது மாற்று கருத்தும் கிடையாது ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடந்தது அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி வந்து அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிட வேண்டிய டைம் ஸோ ஒரு வேளை தாமதமானது அப்படின்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் தாமதமாகும் கண்டிப்பாக ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து ஒம்பது மணி அளவில் குரூப் ஃபோருடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே வந்துடும் ஸோ அஃபிஷியலான ஆன்சர் கீஸை நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டா மதிப்பெண்கள் என்ன வரும் அப்படின்றது உங்களுக்கே தெரிந்து விடுங்க உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா இப்படி அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பதில் அடிக்கும் ஒரு வேலை போனஸ் மதிப்பெண்கள் ஏதாவது வழங்கலாம் ஏன்னா இவ்வளோ டஃப்பாக நம்ம கொஷின் எடுத்துகிட்டோமே ஒரு வேலை இவங்களுக்கு ஒரு அஞ்சு மதிப்பெண்கள் போனஸ் வழங்கலான்ட்டு கூட டிஎன்பிசி யோசிச்சிருக்கலாம் அப்படி யோசிக்கப்பட்டாலும் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிடப்பட்ட பிறகு உங்களுக்கு போனஸ் மதிப்பெண்களும் வழங்கப்படும் இதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க டிஎன்பிசியோடைய அன்அஃபிஷியலான கட்டாப்பதிப்பெண்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த பெண்கள் ஒரு ஐந்துலேருந்து மூன்று மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம் அதாவது மற்ற எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாதுங்க ஸோ குரூப் ஃபோரில் ஜூனியர் ரெஸ்டென்ட் மற்றும் விஏஓ கேட்டகிரியை நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகிரியில் நூற்றம்பது ஜூனிய ரெஸ்டெண்ட் ஃபார் டிகிரி நூற்றம்பத்தொன்னு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு டைபிஸ் நூற்றி நாற்பது ஸ்டேண்டர்ட் டைபிஸ் நூற்றி முப்பத்தஞ்சு சேஃப்ஸோன் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சேப்ஸாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் நூற்றி முப்பத்தி அடுத்து பிசி கேட்டகிரியை நம்ம பார்க்கலாம் ஜூனியர் ரெஸ்டெண்ட் மற்றும் விஏஓ நூற்றி நாற்பத்தி ஐந்துங்க

அடுத்து பிசி முஸ்லீமில் ஜூனியர் அசிஸ்டன்ட் பண் விஏஓ நூற்றி நாற்பது ஜூனிய அஸ்டன்ட் பார்ட் டிகிரி நூற்றி முப்பத்தொம்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி மூணு டைபஸ் நூற்றி முப்பது ஸ்னோ டைபஸ் நூற்றி முப்பது சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து எம்பிசி கேட்டகரியில் நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிடன்ட் விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தைந்து ஐந்து ஜூனியர் ஸ்டெண்ட் பார்ட் டிகிரி நூற்றி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது டைப்பஸ் நூற்றி இருபத்தி நாலு ஸ்னோ டைபிஸ் நூற்றி இருபத்தேழு சேஃப் ஜோன் நூற்றி இருபத்தி ஐந்துங்க அது எஸ்சிஏ கேட்டகிரி நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் ஸ்டென்ட் வந்து விஏஓவுக்கு வந்து நூற்றி முப்பது ஜூனியர் ஸ்டெண்ட் ஃபார் டிகிரிக்கு வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது ஃபாரஸ்ட் வாச்சர் நூற்றி இருபத்தாறு டைபஸ் நூற்றி இருபது ஸ்டாண்டர்ட் ஆஃபீஸ் நூற்றி இருபது சேப் ஜோன் நூற்றி இருபதுங்க எஸ்சி கேட்டகிரிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் ஸ்டெண்ட் வந்து பார்த்திங்கன்னா விஏஓவுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ஜூனியர் ஸ்டெண்ட் பார் டிகிரிக்கு வந்து நூற்றி இருபத்தி நாலு ஃபாரஸ்ட் வாச்சர் நூற்றி இருபது டைபஸ் நூற்றி பதினெட்டு ஸ்டாண்டர்ட் அபிஸ் நூற்றி பதினெட்டு சேப் ஜோன் நூற்றி இருபதுங்க அடுத்து எஸ்டி கேட்டகிரிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் ஸ்டான்ட் பார் விஏஓ நூற்றி இருபது ஜூனியர் ஸ்டென் பார் டிகிரி நூற்றி இருபது ஃபாரஸ்ட் வாச்சர் நூற்றி பதினெட்டு டைபஸ் நூற்றி பதினாறு சின்ன டைபேஸ் நூற்றி பதினஞ்சு சேஃப் சோன் நூற்றி ஸோ இப்போ வார்த்திங்கனா நம்ம அந்த போஸ்ட் எத்தனை போஸ்ட் இருக்கோ அந்த எல்லாத்துக்குமே சேஃப் சோன் என்னன்னு நான் சொல்கிறேன் ஜூனியர் ஸ்டாண்ட் மற்றும் விஏவோ கூடிய சேஃப் சோன் அப்படின்னு நம்ம பார்க்கறப்ப நூற்றி முப்பது பெண்கள் வெறும் ஜூனியர் ஸ்டாண்டாக இருக்கிறப்ப சேஃப் ஜோன் நூற்றி முப்பத்தஞ்சி இருக்கணும் ஃபாரஸ்ட் வாச்சர்க்கெல்லாம் நூற்றி இருபது எடுத்தாலே கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை உறுதி உறுதி உறுதிங்க ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கெல்லாம் வெறும் நூற்றி முப்பது கொஷின்ஸ் ரைட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்ணை மூடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வேலை ரெடியாக இருக்குது உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க வெரிஃபிகேஷன் அடுத்து தொண்ணூறு நாள் உங்களுக்கு பனி நீங்கள் போஸ்டிங்கே போகலாங்க டைபிஸ்ட்டு சினோடைபிஸ்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது மாதிரி பண்ணுங்க இவர்களுக்கு நூற்றி இருபது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக சினோடைபிஸ்ட் சர்ட்டிஃபிகேட் இருக்குது உங்கள்கிட்ட அப்படி இருக்குன்னா உங்களுடைய சேஃப் ஜோன் நூற்றி இருபது கொஷின் ரைட்டு அப்படின்னு அஃபிஷியல் ஆன்சர் கீஸில் செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நாளைக்கே போயிடலாம் போதெல்லாம் தொண்ணூறு நாளில் நீங்கள் போஸ்டிங் போட்டுருவாங்க உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்கள் தயாராகிக்கலாங்க ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் மதிப்பெண்கள் ஒரு ஒரு மூன்று இல்லைன்னா ஐந்து மதிப்பெண்கள் ஏறுவதற்கும் குறைவதற்கும் மட்டுமே வாய்ப்பு இருக்க தவிர இதிலிருந்து பெரிய மாற்றங்கள் நிகழவே நிகழாது அடித்து சொல்கிற கவலையே பட வேணாம் இந்த ஆண்டு கொஷின் டப்பு கட் ஆஃப் கம்மி ஓகேங்களா ஸோ அதனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயே பாஸ் பண்ணுறது சொல்லிட்டு இருக்காங்க ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃபிரீலான்ஸ் கிஸ் ஓரிரு தினங்களில் உங்களுக்கு கிடை தொடங்க வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் பெல்லில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல உங்களோட நான் உங்களுக்கு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஹாய் மக்களே அனைவருக்கும் வணக்கம் கிணக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னவாக இருக்கும் இது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருக்கு என்னன்றதை பற்றி இந்த வீடியோல உங்களுக்காக இப்ப நான் சொல்ல போறேன் மக்களே நீங்க நம்முடைய சேனலை முதல் முறைய பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க டிஎன்பிசி குரு கொஷின்கள் ஒலைச்சுவடிலிருந்து எடுக்கப்பட்டன அப்படின்ட்டு நிறைய பேர் குற்றம் சாட்டி போராட்டங்கள் நடத்த இருக்காங்க அவங்க ஒரு பக்கம் போராட்டம் நடத்தினாலும் சரி நாங்கள் ரிசல்ட்டை வெளியிட்டே ஆகுவோம் அப்படின்ட்டு டிஎன்பிசி ரிசல்ட்டை வெளியிட்டல மும்முரமாக இருக்காங்க இன்னும் ஓரிரு தினங்களில் டிஎன்பிசி குரூப் உடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி மற்றும் மூன்று இந்த தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக உங்களுக்கு கிடைத்துவிடும் இதில் எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது மாற்று கருத்தும் கிடையாது ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பனிரெண்டாம் தேதி நடந்தது அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி வந்து அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிட வேண்டிய டைம் ஸோ ஒரு வேளை தாமதமானது அப்படின்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் தாமதமாகும் கண்டிப்பாக ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்தொம்பது மணி அளவில் குரு ஃபோர் அப்படியே ஆன்சர் கீஸ் எல்லாமே வந்துடும் ஸோ அஃபிஷியலான ஆன்சர் கீஸை நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டா மதிப்பெண்கள் என்ன வரும் அப்படின்றது உங்களுக்கே தெரிந்து விடுங்க உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா இப்படி அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பதிலளிக்கும் ஒரு வேலை போனஸ் மதிப்பெண்கள் ஏதாவது வழங்கலாம் ஏன்னா இவ்வளோ டஃப்பாக நம்ம கொஷின் எடுத்துகிட்டோமே ஒரு வேலை இவங்களுக்கு ஒரு அஞ்சு மதிப்பெண்கள் போனஸ் வழங்கலான்ட்டு கூட டிஎன்பிசி யோசிச்சிருக்கலாம் அப்படி யோசிக்கப்பட்டாலும் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிடப்பட்ட பிறகு உங்களுக்கு போனஸ் மதிப்பெண்களும் வழங்கப்படும் இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க டிஎன்பிசியுடைய அனபிஷியலான கட்டா மதிப்பெண்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த கட்டா மதிப்பெண்கள் ஒரு ஐந்திலிருந்து மூன்று மதிப்பெண்கள் கூடலாம் இல்லை குறையலாம் அதாவது மற்ற எந்த விதமான கிடையாதுங்க ஸோ குரூப் ஃபோரில் ஜூனியர் ரெஸ்டென்ட் மற்றும் விஏஓ கேட்டகிரியை நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகிரியில் நூற்றம்பது ஜூனியர் ரெஸ்டென்ட் ஃபார் டிகிரி நூற்றம்பத்தொன்று ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு டைபிஸ் நூற்றி நாற்பது ஸ்டெண்டர்ட் டைபிஸ் நூற்றி முப்பத்தஞ்சு சேப் ஜோன் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சேஃப் தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகிரியில் நூற்றி முப்பத்தி ஐந்துங்க அடுத்து பிசி கேட்டகிரியை நம்ம பார்க்கலாம் ஜூனியர் ரெஸ்டன்ட் மற்றும் விஏஓ நூற்றி நாற்பத்தி ஐந்துங்க ஜூனியர் அஸ்டன்ட் பார் டிகிரி நூற்றி நாற்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி எம்பத்தொம்பது டைப்பிஸ் நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்னோ டைபிஸ் நூற்றி எண்பத்தி மூணு சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து பிசி முஸ்லீமில் ஜூனியர் அசிஸ்டன்ட் பண்ண நூற்றி நாற்பது ஜூனியர் அரிஸ்டன்ட் ப்ளா டிகிரி நூற்றி முப்பத்தொம்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி மூணு டைபஸ் நூற்றி முப்பது ஸ்னோ டேபிப்ஸ் நூற்றி முப்பது சேப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து எம்பிசி கேட்டகிரியில் நம்ம பார்க்குறப்ப இப்போ ஜூனியர் ஸ்டெண்ட் விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தைந்து ஐந்து ஜூனியர் ஸ்டெண்ட் பார் டிகிரி நூற்றி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது டைப்பஸ் நூற்றி இருபத்தி நாலு ஸ்டூனியர் டைபஸ் நூற்றி இருபத்தி ஏழு சேஃப்ஸோன் நூற்றி இருபத்தி ஐந்துங்க அது எஸ்இ கேட்டகிரி நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் ஸ்டெண்ட் வந்து விஒஓவுக்கு வந்து நூற்றி முப்பது ஜூனியர் ஸ்டென்ட் பார் டிகிரிக்கு வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபத்தாறு டைப்பஸ் நூற்றி இருபது ஸ்டாண்டர்ட் டைபிஸ் நூற்றி இருபது சேப் சோன் நூற்றி இருபதுங்க எஸ் கேட்டகிரிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் ஸ்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஒஓஓவுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ஜூனியர் ஸ்டெண்ட் பார் டிகிரிக்கு வந்து நூற்றி இருபத்தி நாலு ஃபாரஸ்ட் வாச்சர் நூற்றி இருபது டைப்பஸ் நூற்றி பதினெட்டு

வேலை உறுதி உறுதி உறுதிங்க ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கெல்லாம் வெறும் நூற்றி முப்பது கொஷின்ஸ் ரைட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்ணை மூடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வேலை ரெடியாக இருக்குது உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க வெரிஃபிகேஷன் அடுத்த தொண்ணூறு நாள் உங்களுக்கு பணி நீங்கள் போஸ்டிங்கே போகலாங்க டைப்பிஸ்ட் ஸினோ டைபிஸ்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மாதிரி பேண்கள் இவர்களுக்கு நூற்றி இருபது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஸினோ டைபிஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்குது உங்கள்கிட்ட அப்படி இருக்குன்னா உங்களுடைய சேஃப் ஜோன் நூற்றி இருபது கொஷின் ரைட்டு அப்படின்னு அபிஷியல் ஆன்சர் கீஸில் செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நாளைக்கே பணிக்கு போயிடலாம் அது தொண்ணூறு நாளில் நீங்கள் போஸ்டிங் போட்டுருவாங்க உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் தயாராகிக்கலாங்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டாப் பெண்கள் ஒரு ஒரு மூன்று இல்லைனா ஐந்து மதிப்பெண்கள் ஏறுவதற்கும் குறைவதற்கும் மட்டுமே வாய்ப்பு இருக்கே தவிர இதிலிருந்து பெரிய மாற்றங்கள் நிகழவே நிகழாது அடித்து சொல்கிற கவலையே போட இந்த ஆண்டு கொஷின் டப்பு கட்டாப் கம்மி ஓகேங்களா ஸோ அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பாஸ் பண்ணுறது சந்தேகம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃபீலான்ஸ் கிஸ் ஓரிரு தினங்களில் உங்களுக்கு கிடைத்தொடங்க வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் பண்ணில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் வரும் நிலை தகவலோடு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ